பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதங்கள் வேண்டாம். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்தாலும் உத்தியோக நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக அலைச்சல்கள் அதிகமாக காணப்படும். அதனால் சலிப்பு ஏற்படும். நீங்கள் தான் எல்லாவற்றுக்கும் நேரம் கொடுத்துவிட்டு பிறகு சலித்து கொள்வது எந்த விதத்தில் நியாயம்? ஆகவே இனிமேல் கொடுக்கக்கூடிய எல்லா தொழில் நிமித்தமான விஷயத்தில் தீர்க்கமாக ஒரு நோட்டில் எழுதி வைத்து கொடுப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தைரியமான நாள். மனத்தெளிவும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். தொழில் ரீதியான நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த சுபிச்ச குறைபாடுகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், பெற்றோர் விஷயம் ஆக்கப்பூர்வமான நம்பிக்கையும் சந்தோஷமும் அற்புதமான மாற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள்லாம் ஏற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தொழில் ரீதியான அனுகூலங்கள் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். திடீர் வாக்குவாதத்தில் மட்டும் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் இன்று திடீர்னு ஏற்படும். உங்களுக்கும் அதற்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் நீங்கள் போய் வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கொள்வீர்கள். தயவுசெய்து உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் யாருக்காகவும் எந்த பேச்சுவோ பரிந்துரையோ கூடவே கூடாத நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக தரக்கூடிய ராசிக்காரர்கள் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் யாருக்காவது ஒரு உணவோ அல்லது ஒரு எலுமிச்சைப்பழ ஜூஸோ வாங்கி கொடுப்பது விரயத்தை தடுக்கும். விலை உயர்ந்த பொருள்களில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த மனத்தாங்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் முதலீடுகளும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் நிமித்தமான எல்லா முடிவுகளும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவதும் ஆத்ம ரீதியான நம்பிக்கை ஏற்படுவதும் மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுவது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல முடிவு மனத்தெளிவையும் படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஏற்றம் அனுகூலத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சகல விதத்தில் நன்மையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருங்கள். பயணங்கள் சமயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு குழப்பமோ பெரிய அளவு சங்கடமோ ஏற்படுத்தும். மனதளவில் பாதிப்பை உருவாக்கிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எல்லா விஷயத்திலும் கோபதாபம் படவே வேண்டாம். ஏற்றமும் அனுகூலமும் தேவையற்ற பிரச்சனைகளையும் நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது, பொறுமை காட்டுவது நன்மை. வண்டி வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருப்பது ஏற்றமான சூழ்நிலை. மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் வேண்டாம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபம் சிக்கலாகிவிடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியிடம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் நிச்சயமாக ஏற்படும். தொழில் விஷயத்திற்காக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணமாக காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தொழில் ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பாக நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடன் மனது விட்டு பேசுவதும் அவர்களுக்காக நீங்கள் இருக்கிறேன் என்று தோள் கொடுப்பதும் உத்தமம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.